மக்களை பாருங்கள், இதுதான் நம்மளுடைய வாழைத்தோப்பு. கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு வாழை வந்து நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இப்போ வந்து இந்த பக்க கன்றுகளை எல்லாம் அறுத்து இந்த சருகுகளை எல்லாம் அறுத்துருக்குறாங்க. அதுதான் இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் முடிஞ்சு ஆறாவது மாதம் ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதம் நிறைவடைந்த வாழை. இதோட வளர்ச்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க இதோட இலைகளை எல்லாம் பாருங்கள், குருத்துக்களை எல்லாம் பாருங்கள், அந்த இலையோட கலர் பாருங்கள், நல்லா வந்து ஆரோக்கியமாக நல்ல பசுமையாக இருக்குது. இதுக்கு நம்ம கொடுத்துருக்கிற இடுபொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தான் யூஸ் பண்ணுறேன். அப்போ தான் மண் வளத்தை நம்ம பாதுகாக்க முடியும். இயற்கையான ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் மாதிரியே நம்ம நெட்சர்ஃப் கம்பெனி மூலிமா தயாரிக்கப்பட்ட இடுபொருட்களை தான் வந்து இப்போ பயன்படுத்தி இருக்கிறேன். இதில் அதிகமாக வந்து களையை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் தான் யூஸ் பண்ணுறோம். பட் வந்து கடைகளில் ரெக்கமெண்ட் பண்ணுற அளவை விட கம்மியாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு டேங்க்குக்கு அறுபது எம்எல்லேருந்து நூறு எம்எல் போட்டு அடிக்க சொல்லுவாங்க, ஸ்ப்ரே பண்ண சொல்லுவாங்க களைகளுக்கு. நம்ம வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது எம்எல் தான் நம்ம போடுறோம். கூடவே எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டுக்கு போடுற கல் உப்பு, இதை சேர்த்தி தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறோம். அதனால் களைகள் வந்து கண்ட்ரோல் ஆகிறது கொஞ்சம் ஸ்லோவாக ஆச்சுனாலும் மண்ணுக்கு அதிகமான பாதிப்பு கிடையாது. நம்மளுடைய நெட்சர்ஃப் ஃபெர்டிலைசரில் உங்களுக்கு வேர் வளர்ச்சி, இலை வளர்ச்சி, தண்டு வளர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து எதிர்ப்பு சக்திக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இந்த ப்ராடக்ட்ஸை ஒவ்வொன்றா வந்து நான் விலாவரியாக சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வாழைகளுக்கு நம்ம வந்து இப்போது இது கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து புண்ணாக்கு கரைசல், வேப்பங்கரைசல், அதாவது வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அதுக்கப்புறம் கரும்பு சர்க்கரை, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்தி கொடுக்க போகிறோம். அதுக்கு இந்த வாழைகளுக்கெல்லாம் வந்து அது கொடுக்கறதுனால முட்டி வந்து நல்ல ஆரோக்கியமாக வரும். சில வாழைகளோடைய வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும், சில வாழைகள் மீடியமான வளர்ச்சியில் இருக்குது. அது கொடுக்கும்போது நல்லா ஆரோக்கியமாக தெளிவான வளர்ச்சி எல்லா கன்றுலேயும் நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த எல்லா குருத்துமே சருகே வராமல் வந்திருக்கு. நம்ம நெட் சர்ஃபை பேஸு பேஸ்லேருந்து நம்ம கொடுக்கணும். விதை நேர்த்தியிலேருந்து இந்த நெட் சர்ஃபை நம்ம கொடுத்துருக்குறோம். விதை நேர்த்திக்கு ஸ்டிம்ரிச் ரேப்பப் யூஸ் பண்ணியிருக்கிறோம். வேர் வளர்ச்சிக்கு மாதம் ஒரு முறை ஒரு ஷெட்டு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது வளர்ச்சி நல்ல சீராக இருக்கும். மழைக்காலங்களில் தண்ணியை வந்து நம்ம பார்த்து அதை வந்து தண்ணி வந்து முட்டியில் நிற்காத அளவுக்கு நம்ம வடிகால் வாரியை அமைச்சு பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அதிகப்படியான வேர் அழுகலை வந்து நம்ம தடுக்க முடியும். பார்த்திங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக இது வந்ததுக்கு காரணம் செடியில் வந்து நம்ம களைக்கொல்லி அடித்தப்போ நான் ஆளை விட்டு தான் ஸ்ப்ரே பண்ணேன். ஸோ லேபர்ஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணப்போ இதில் வந்து அதிகமான அந்த வேர் மேலேயே பிடிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த வாழை உடைய க்ரோத் வந்து இப்படி வந்து பழுதடைஞ்சிருக்குது. இதையும் வந்து அடுத்த வீடியோவில் பாருங்கள். இதையும் வந்து நல்லா க்ரோத் கொண்டு வந்துடலாம். என்ன ரீசன், ஏன் வந்து இவ்வளோ ஆரோக்கியம் இவ்வளோ ஒரு உறுதியாக சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம நெட்சர்ஃப் மருந்து இருக்கிற ஒரு ப்ராடக்டாக முக்கியமான product wrap up and Stimrich. Wrap up வந்து வேர் கொடுக்கும்போது வேர் அழுகல் போன்ற பிரச்சனைகளை வந்து அது தடுத்து நிறுத்தும். ஸ்டிம்ரிச் வந்து நல்ல ஆரோக்கியமான வளர்ச்சியை கொடுக்கும். இதுதான் இதோடைய வளர்ச்சி. பாருங்கள் மக்களே. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு என்னுடைய யூடியூப் சேனலான மண் காப்போம் ஆர்கானிக் ஃபார்மிங் சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.